Ustedes saben que muchas
எனக்கு தெரிந்தவர்களும் என்னை சந்திப்பவர்களும் என்னை அவர்களுக்காக ஜெபிக்க சொல்வார்கள் என்பது நீங்கள் அறிந்ததே. அதே போல நானும் அனைவரிடமும் எனக்காக ஜெபிக்க சொல்லுவேன் என்பதும் உங்களுக்கு தெரியும். நாம் அனைவரும் ஒரே கருத்துக்காக ஜெபிப்பது அழகானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கும். ஒவ்வொரு வருடமும் ஜெபிப்பதற்காக மாதம் ஒரு கருத்தாக பன்னிரண்டு கருத்துக்களை நான் முன்வைக்கின்றேன். இதற்கு உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுகின்றது. திருத்தந்தையின் உலகளாவிய ஜெப கூட்டமைப்பின் வழியாக மனிதம் சந்திக்கும் பன்னிரண்டு சவால்களுக்காகவும் திரு அவையின் பணிக்காகவும் ஜெபிக்க உங்களை அழைக்கின்றேன். ஒவ்வொரு மாதமும் என்னோடு இணைந்து ஜெபிக்க அழைக்கின்றேன். நம் விடாமுயற்சி கடவுளை எட்டச் செய்வோம். கதவை இடைவிடாமல் தட்டக்கூடிய நம் விடாமுயற்சியை அவர் அறியச் செய்வோம். மற்றவர் யாவரும் கைவிடச் சொன்ன போதும் மனம் தளராமல் இயேசுவை வேண்டிய எரிக்கோவை சார்ந்த பார்வையற்ற பார்த்தேமியு, சிறு துளி நம்பிக்கையோடு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து ஜெபித்தால் இவ்வுலகை மாற்றலாம் என்பதை உணர்த்துகின்றார். திரு அவைக்காக மன்றாடுவோம். மனிதத்திற்காக மன்றாடுவோம். திருத்தந்தையின் கருத்துக்காக மன்றாடுவோம். என்னோடு ஜெபிக்க தயாரா? ஜெபிப்போமாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
En el nombre del Padre, del Hijo y del Espíritu Santo.